வணக்கம். ஒரு பெரிய காட்டுல நிறைய மிருகங்கள் சந்தோஷமா வாழ்ந்து வந்ததாம். அங்கு இருந்த நரி ஒண்ணு உணவு தேடி அலையும் போது தெரியாமல் கிணற்றுக்குள்ள விழுந்துருச்சாம். அந்த பக்கமா வந்த யானை அதனுடைய கஷ்டத்தை பார்த்து தன்னுடைய காலை கிணற்றுக்குள் நீட்டியதாம். நரி அதன் மேல் ஏறி உயிருடன் வெளியில வந்துச்சாம். வெளியில வந்ததும் நரி யானைக்கு நன்றி கூட சொல்லாமல் ஓடிவிட்டதாம். சில நாட்கள் கழித்து நரி வேட்டைக்காரனிடம் சிக்கியது. யானை அதை காப்பாற்ற வரவே இல்லை. அப்போதுதான் நரி தான் செய்த தவறை உணர்ந்தது. இந்த கதை நமக்கு சொல்கின்ற பாடம், நமக்கு உதவி செய்தவர்களை மறக்கக்கூடாது. நன்றி.